லம்மா உரிஜ பி மர்ரத்து பி கௌமின், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுடைய பயணத்தில் ஒரு கூட்டத்தை கடந்து செல்கிறார்கள். லஹும் அத்ஃபாருன் மின் நுஹாசின், செம்பிலான நகங்களாக அவர்களுடைய நகங்கள் இருந்தது. யஹ்மிஷூன வுஜூஹஹும் வசுதூரஹும், அந்த கூர்மையான அந்த செம்பிலான நகங்களை கொண்டு அவருடைய முகங்களையும் அவர்களுடைய நெஞ்சு பகுதியையும் அவர்கள் கிழித்துக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் இந்த காட்சியை கண்டதும் மன் ஹாஉலாய் யா ஜிப்ரீல், ஜிப்ரீலே, தன்னுடைய கூர்மையான நகங்களை கொண்டு நெஞ்சு பகுதியையும் தன்னுடைய முகங்களையும் கிழிக்கக்கூடியவர்கள் யார், இவர்களுக்கு எதற்காக வேண்டி இவர்களுக்கு இந்த தண்டனை, இவர்கள் உலகத்திலே எந்த தவறு செய்தார்கள் என்று கேட்ட பொழுதோ ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஹாஉலா இல்லதீன யஅகுலூன ஃபீ லுஹூமன் நாஸ் வயகஉ ஃபீ அஅராதிஹிம். உலகத்திலே வாழ்கின்ற பொழுது தான் உத்தமனானவன், தவறு செய்யாதவன், சாலிகான கணவன் என்று தன்னை பிற மக்களுக்கு மத்தியில் நிரூபித்து தான் உத்தமனானவன் என்பதனை நிரூபித்து அதன் மூலமாக நல்ல பெயரை ஈட்டிக் கொள்வதற்காக வேண்டி மறைக்கப்பட வேண்டிய தன்னுடைய மனைவியினுடைய குறைகளை பல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பல உறவுகளுக்கும் மத்தியில் அதை வெளிக்கொண்டு வந்து தன்னுடைய மனைவி இப்படியெல்லாம் தவறு செய்து விட்டால் என்று அவளுடைய மானத்தில் கை வைத்து அவளுடைய மானத்தை களங்கப்படுத்தி அவமதித்த கணவனுக்குரிய தண்டனை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பல ஆண்டுகளாக பல வருடங்களாக கல்வியை கற்றுத்தந்த ஆசிரியர் அவருடைய குறைகள் என்று வெளிக்கொணரப்படுகிறது. அவரை அவமதித்து மாணவர்கள் கேலி சித்திரங்கள் செய்து இன்று பல ஆசிரியருடைய மானங்கள் இன்று மிக மிக வேகமாக காற்றில் அடித்துச் செல்லப்படக்கூடிய பஞ்சு போன்று மனித மானங்கள் என்று பரவித்திருக்கிறது. உறவுகளை, தன்னுடைய சகோதரன் தன்னுடைய நண்பன் ஒரு தவறு செய்திருப்பான். அந்த தவறு மறைக்கப்பட வேண்டிய தவறு. ஆனால் அவர் யாரோடு எந்த நேரத்தில் எப்படியெல்லாம் தவறு செய்தாரோ என்று அந்த புகைப்படங்களை எல்லாம் இணையத்தில் பதிவிட்டு அவனை அந்த அந்த சகோதரனை அந்த சகோதரியை அந்த நண்பனை கேலி செய்து அவனுடைய தனித்துவமான அவனுடைய பாதுகாக்கப்பட வேண்டிய மானத்தில் கை வைத்து வயகஉ ஃபி அராலிஹிம், அவனுடைய மானத்தில் கை வைத்து களங்கப்படுத்திய சகோதர சகோதரிய நண்பர்களுக்குரிய தண்டனை தான் யஹ்மிஷூன வுஜூஹஹும் வசுதூரஹும். மறுமுறை நாளையில் உண்மையாக மனித மனிதனுடைய மானத்தில் கை வைத்து அவமதித்தால் எம்முடைய நெஞ்சு பகுதியையும் எம்முடைய முகங்களையும் நாம் செம்பிலான நகங்களை கொண்டு கீறிக்கொண்டிருப்போம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே பிற மனிதனுடைய மானத்தில் கை வைத்து கலங்கப்படுவதற்கு ஆசைப்படக்கூடிய மனிதனா அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் ஒரே ஒரு கேள்வி கேட்கின்றான், அயுஹிப்பு அஹதுக்கும் ஐயகுல லஹ்ம அஹீஹி மைதா, மரணித்த உங்களுடைய சகோதரனுடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு புசிப்பதற்கு நீங்கள் விரும்புவீர்களா என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். அவனையும் அதற்கு பதில் சொல்கின்றான், ஃபகரிஹ்துமூ, சாப்பிடுவதற்கு நீங்கள் வெறுப்பீர்கள். அப்படி என்றால் ஒரு மனிதனுடைய மானம் புனிதமானது, அதில் நீங்கள் விளையாடுவது என்பது உங்களுக்கு ஹராம் என்பதனை அல்லாஹு தாலா மிக தெளிவாக சொல்கின்றான். உறவுகளே, அல்லாஹ்வின் தூதர் இறுதி ஹஜ்ஜியின் பொழுது அல்லாஹ்வின் தூதர் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், அந்த சஹ அன்சாரிகளுக்கும் அந்த முஹாஜிரிங்களுக்கும் அந்த ஹஜ்ஜிக்கு வந்தவர்களுக்கும் அல்லாஹ்வின் தூதர் இறுதி பேருரையின் பொழுது சொன்னார்கள், வஅராலக்கும் ஹராமுன் அலைக்கும் கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா ஃபி ஷஹ்ரிக்கும் ஹாதா ஃபி பலதிக்கும் ஹாதா. இந்த புனிதமான இந்த நாளை விட, இந்த புனிதமான இந்த மக்கமா நகரத்தை விட, இந்த புனிதமான இந்த ஹஜ்ஜுடைய மாதத்தை விட ஒரு மனிதனுடைய மானம் என்பது புனிதமானது. அதில் யாரும் கலங்க அதில் யாரும் கை வைத்து கலங்கப்படுத்தி விடாதீர்கள், அது உங்களுக்கு ஹராம் என்று சொன்னார்கள்.